சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இரண்டு முக்கிய மாற்றங்களை கொண்டு வந்த epfo, இனி ஊழியர்களுக்கு இவற்றில் சிக்கல் இல்லை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் பணியாற்றும் லட்சக்கணக்கான அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்கள் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தில், அதாவது epfo, employee provident fund ஆர்கனைசேஷனில் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பயனர்களுக்கு மேலும் சிறந்த பலன்களை வழங்கும் வகையில் epfo பல முக்கிய மாற்றங்களை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது இரண்டு முக்கிய மாற்றங்களை அறிவித்துள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் வார விடுமுறை, அரசு விடுமுறை, பணி மாற்றம் ஆகியவற்றின் காரணமாக ஏற்படும் இடைவெளிகள் இனி தொடர் பணியாக கருதப்படும் என்று ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதேபோல இன்சூரன்ஸ் உடன் தொடர்புடைய ஊழியர்களின் இருப்பு தொகை, அதாவது EDLI, employees deposit linked insurance குறித்த முக்கிய அறிவிப்பையும் epfo வெளியிட்டுள்ளது. அதாவது EDLI திட்டத்திற்கான தொகையை ரூபாய் 50,000 அதிகரித்துள்ளது. பணியில் இருக்கும் இடைவெளி காரணமாக இறப்பு கிளைம் நிராகரிக்கப்படுவது அல்லது குறைவான தொகை வழங்கப்படுவது ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இந்த முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பலருக்கு சனி மற்றும் ஞாயிறு ஆகிய விடுமுறைகளை பணியில் ஏற்படும் இடைவெளியாக கருத்தில் கொண்டு EDLI claim பலருக்கும் மறுக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சிக்கல்களை தவிர்க்கவும் ஊழியர்கள் சேவைகளை முழுமையாக பெறுவதையும் உறுதி செய்யும் விதமாகவும் EDLI claim குறித்த இந்த புதிய நெறிமுறைகளை epfo அறிமுகம் செய்துள்ளது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகத்தின் இந்த புதிய விளக்கத்தின்படி ஒரு பணியில் இருந்து மற்றொரு பணிக்கும் மாறும்போது இருக்கும் சனி மற்றும் ஞாயிறு விடுமுறைகள் பணி இடைவெளியாக கருதப்படாது என்று கூறியுள்ளது. சனி, ஞாயிறு, தேசிய விடுமுறை, மாநில விடுமுறை ஆகியவை பணி இடைவெளியாக கருதப்படாது என்பதை epfo திட்டவட்டமாக உறுதி செய்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.